ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வெள்ளரிக்காயில் எப்படி கிரேவி செய்கிறதுன்றதை காட்டியிருக்கேங்க. இதில் வந்து உங்களுக்கு தயிர் ஒரு கப் சேர்த்திருக்கேங்க. இதுக்கு பதில் வேறு மெத்தடில் எப்படி செய்யலான்னா, முந்திரி பருப்பு இல்லைன்னா கிரவுண்ட் நட்டு, அதாவது வேர்க்கடலை இல்லை நிலக்கடலை தோல் உரித்ததை வந்து ஒரு அரை கப் எடுத்து அதை அரைச்சி செய்யலாங்க. இப்படி செய்யும்போது நீங்கள் தயிரை ஒரு டேபிள் ஸ்பூனாக குறைச்சிக்கலாங்க. இல்லைன்னா இந்த மெத்தட்லேயும் செய்யலாங்க. ரெண்டு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கிடைக்குங்க. இது வந்து சப்பாத்தி, ஒரப்படை, அப்புறம் வந்து பிரியாணி, இதுக்கெல்லாம் நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. ஓகேங்க, நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா கிடைக்குங்க ரிசல்ட். இந்த வெயில் காலத்துக்கு ஏற்றதுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's Corner YouTube channel. Cucumber gravy செய்வதற்கு கீழ்காணும் பொருட்களை அரைச்சிக்கோங்க. அதாவது முந்திரி பருப்பு பாதி, நிலக்கடலை பாதி, 3 பச்சை மிளகா, 1 ஸ்பூன் உப்பு, அதுக்கப்புறம் சீரகம் 1 ஸ்பூன். இதெல்லாம் நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடுங்க. தண்ணி சேர்த்தி அரைக்கணுங்க. அதுக்கப்புறம் வாங்க எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். குக்கும்பர் கிரேவி சப்பாத்திக்கு, பிரியாணிக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். குக்கும்பர் கிரேவிக்கு 2 டீஸ்பூன் எண்ணெயை சட்டியில் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு அரை அரை ஸ்பூன் சேருங்க. கடுகு வெடித்ததும் வெங்காயத்தை போட்டு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வணக்குங்க. அதுக்கப்புறம் வெள்ளரிக்காயை சேருங்க. இப்போது வெங்காயம் சேர்த்தியாச்சு. நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வணக்குங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் வெள்ளரிக்காய் 4 பொடி பொடியாக நறுக்குனதை சேருங்க. இதை நல்லா வணக்கி கொடுங்க. தண்ணி சேர்த்தாதீங்க, அதுவே தண்ணி விடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சதை சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்து அரைச்சிருக்குதுங்க. இப்போ இதில் கொஞ்சோண்டு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள்லாம் போட்டுக்கலாங்க. இப்போது இதில் உப்பு 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் அரை ஸ்பூன், இதெல்லாம் சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து கொடுங்க.
இப்போ இதில் அரைச்ச விழுதை சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்து அரைச்சதுங்க. நல்லா கலந்து கொடுங்க. சீரகம், முந்திரி பருப்பு, நிலக்கடலை, 3 பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து தண்ணியாக அரைச்சதுங்க. இப்போது இதில் தயிர் 1 கப் சேருங்க. ஒரு கொதி தாங்க வரணும். நிறையா விட்டிங்கன்னா திரி திரி ஆகிடும். லைட்டாக ஒரு கொதி விடுங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க, வெள்ளரிக்காய் கிரேவி ரெடிங்க. சப்பாத்தி தொட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க. உப்பு சரி பார்த்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. வெள்ளரிக்காய் கிரேவி ரெடிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's Corner.